Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டு அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு, இந்த மாதிரி நம்ம அதுக்கு ரொம்ப சுவையான டக்குன்னு செய்யக்கூட ஒரு முட்டைக்கறி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, டேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் ரெசிபிலாம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் வேணும்னா மறக்காமல் கமெண்டில் கேளுங்க. இப்போ நம்ம எப்படி பிரேக்ஃபாஸ்ட்டு டக்குன்னு ஒரு முட்டைக்கறி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக உப்பு, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள். இப்போ 3 முட்டை எடுத்து நான் வேக வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை ஃப்ரை பண்ணியாச்சு, எடுத்துக்கலாம். அதிகம் நம்ம ஃப்ரை பண்ண வேண்டாம், முட்டை ரொம்ப ஹார்டாயிரும். அதுக்காக நம்ம முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே மண்சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு வத்தல். சோம்பு ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், அது கூடயே பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ முட்டைக்கறி வைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் பெருசும். இப்போ இது நம்ம 2 நிமிஷம் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கணும். இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சும்மா பாதி தக்காளி நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட நான் ஒரு தக்காளி அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் எல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா. இப்போ இதையுமே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ இது கூடயே நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு முட்டைக்கறி எவ்வளோ நமக்கு ரோஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையாக தலை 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 நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம முட்டையை நம்ம ஃப்ரை பண்ணோம் பார்த்தீங்களா, அதை இப்போ மெதுவாக நம்ம சேர்த்துக்கிறலாம். இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சது சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அருமையான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இடியாப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, அப்பத்துக்கு அருமையான முட்டைக்கறிங்க ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரெசிபிஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நிறையா பேர் வீடியோ பார்த்துட்டு ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க மறக்காமல். Thank you.